Vaira nenjam, Vaira nenjam.
கடவுளே, அந்த ஆனந்த் மனசு மாறி நந்தினியை கல்யாணம் பண்ணிக்கணும். sakthi இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்து எங்கள் அம்மாவோட ஆசையை நிறைவேற்றணும். காலத்துக்கும் எங்கள் குடும்பம் சந்தோஷமா இருக்கணும். அம்மா, அம்மா, நான் கிளம்புறேம்மா.
டிஃபன் ரெடி ஆயிடுச்சுப்பா, சாப்பிட்டுட்டு போ.
சரிம்மா. அம்மா சீக்கிரமா, எனக்கு டைம் ஆச்சு.
ஆ, இது ஆயிடுச்சுப்பா.
sakthi, sakthi என்னாச்சு? ஏன் கண் கலங்குற?
என்ன மன்னிச்சிடு மாமா, என்ன மன்னிச்சிடு.
ஏய் sakthi, என்னம்மா இது? என்னது மன்னிப்பாது இதெல்லாம்? என்னாச்சு
அத்தை, நீங்களும் என்ன மன்னிச்சிடுங்க.
ஐயோ எந்திரிம்மா, எந்திரி. என்னாச்சு?
sakthi?
என்னம்மாச்சு? ஏன் அழற?
sakthi, இப்பயாச்சும் சொல்லு, என்ன நடந்துச்சு?
நான் அந்த வைரத்தை கல்யாணம் பண்ணிக்க முடிவு பண்ணிட்டேன்.
sakthi, என்ன சொல்ற நீ? நீ சுய புத்தியோட தான் இருக்கியா? sakthi, நீ அப்படி பேசுற? அம்மா, என்னம்மா இது? வேணா sakthi, வேணாம். நீ தப்பு பண்ற. நீ மனப்பூர்வமா தான் இந்த முடிவு எடுத்திருக்கியா? உன் நெஞ்சத்தோட சொல்லு.
வேண்டாம் மாமா, அப்படியெல்லாம் என்ன கேட்காதீங்க.
என்னடி சொல்ற? அந்த கிறுக்கு பையனையா கட்டிக்க போற? உனக்கு என்ன புத்தி கிட்டி கெட்டு போச்சா? இல்ல உன் வீட்டுல உள்ளவங்க உன் மனசை மாத்திட்டாங்களா? யானை தன் தலையில தானே மண்ணள்ளி போட்டுட்ட மாதிரி நீ ஏன் உன் வாழ்க்கை கெடுத்துக்க போறியா?
பாரு sakthi, இந்த படத்தை பாரு. எதிர்காலத்துல நாம எப்படி எல்லாம் இருப்போம்னு சின்ன வயசுல நாம ரெண்டு பேரும் சேர்ந்து வரைஞ்ச படம் இது. உனக்கு ஞாபகம் இல்லையா இது?
தயவு செஞ்சு வார்த்தையால என்ன கொல்லாத மாமா.
நான் சொல்றதை கேட்கவே உனக்கு இப்படி இருக்குன்னா, நீ சொல்ற வார்த்தையை கேட்டு நான் இன்னும் உயிரோட இருக்கேன்னு அது உனக்கு தெரியலையா?
எதுக்காகடி இப்படி ஒரு முடிவெடுத்த? நீதான் பொண்டாட்டின்னு சின்ன வயசுல இருந்து கனவு கட்டிட்டு இருந்த புள்ளையோட மனசுல இப்படி நெருப்பள்ளி கொட்டிட்டேடி.
என்னை விட நந்தினியோட வாழ்க்கை தான் முக்கியமா தெரியுது.
முட்டாள் முட்டாள் முட்டாள். குடும்பத்தை பத்தி யோசிக்கிற அதே மனசுல ஒரு நிமிஷம் உன்னை பத்தியும் நினைச்சு பாரு. இல்ல குடும்ப பாசம் தடுக்குதுன்னா இத்தனை வருஷம் உன்னையே நினைச்சிட்டு இருந்தேன்னு என்னை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாரு.
நான் நல்லா யோசிச்சுதான் இந்த முடிவு எடுத்திருக்கேன். கண்ணை மூடினாலே எனக்கு வாழ்க்கை கொடுக்கான்னு நந்தினி என் கைய பிடிச்சு கதற மாதிரி தான் தோணுது. என்ன பண்றது? குடும்பத்துல மூத்தவளா பிறந்துட்டு அவளோட வாழ்க்கை நல்லபடியா அமையலனா வருத்தப்படுற முதலாள் நானா தான் இருப்பேன்.
அப்போ என்னை விட உன் வாழ்க்கையை விட உன் குடும்பம் தான் உனக்கு முக்கியமா போச்சா?
மாமா, குடும்பங்கிற தேருக்கு 4 சக்கரம் ரொம்ப முக்கியம். அதுலயும் முக்கியம் அவ்வளோ பெரிய தேரை கொடை சாயாம காக்குறது சின்ன அச்சாணி தானே. என் குடும்பத்துக்கு நான் அச்சாணியா இருக்கணும்னு நினைக்கிறேன் மாமா.
ஏண்டி, உன் தங்கச்சிக்காக அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ தியாகி ஆயிடலான்னு நினைக்கிறியா? போதுண்டிமா, போதும். சொந்த பந்தத்துக்குள்ள கட்டிக்கிறேன் கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு கடைசியில முடியாதுன்னு சொல்றது உனக்கு வேணா சாதாரணமா இருக்கலாம். ஆனா என்னை விட என் புள்ள உன் மேல எவ்வளவு ஆசையோடையும் கனவோடையும் இருக்கான்னு உனக்கு தெரியாதா? நினைப்பா மனசுக்குள்ள வைரமா புடம் போட்டு வாழ்ந்துட்டு இருக்காண்டி. அது எல்லாத்தையும் ஒரு நொடியில கரியாக்கிடாதடி.
அத்தை, காலத்துக்கும் இந்த வீட்டுல மருமகளா வாழணும்னு எனக்கு ஆசையாதான் இருக்கு. ஆனா சந்தர்ப்ப சூழ்நிலை விதி விடலையே.
இது விதி இல்ல sakthi, உனக்குள்ள இருக்கிற உன் குடும்ப பாசம். இங்க பாரு sakthi, எல்லாத்துக்கும் கண்டிப்பா ஒரு தீர்வு இருக்கு. இப்பவும் ஒன்னும் நடந்துடல. நீ உன் மனசை மாத்திக்க sakthi. நான் போய் அந்த ஆனந்த் கிட்ட பேசுறேன்.
அப்படியெல்லாம் என்னால என்ன மாத்திக்க முடியாது. என்ன மன்னிச்சிடுங்க மாமா.
sakthi, இந்த வார்த்தையை நீ உன் மனசார சொல்லலன்னு உன் முகம் காட்டி கொடுக்குது.
இல்ல மாமா, sakthi முடிவெடுத்துட்டா மாற மாட்டான். ஆனா அத உன் முகத்தை பார்த்து சொல்ற sakthi இந்த சக்திக்கு இல்ல மாமா. இனிமே நான் இங்க வரமாட்டேன். உங்க ரெண்டு பேரையும் என்னால பார்க்க முடியல. ஏமாத்திட்டேங்கிற குற்ற உணர்ச்சி என் மனசுல முள்ளா தைக்குது. என்ன மன்னிச்சிடுங்க.
இது பார், எனக்கு எங்க அம்மா தான் எல்லாமே. அவங்க சொல்றதை தான் நான் கேட்பேன். sakthi எங்க அண்ணனை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சாதான் நந்தினி கழுத்துல நான் தாலி கட்டுவேன். அந்த விஷயத்துல நான் ரொம்ப தெளிவா இருக்கேன்.
இவ்வளோ தூரம் சொல்றேன், பிடிவாதமா இருக்கீங்களே. உங்க அண்ணனை பத்தி நான் சொல்ல வேண்டியது இல்லைங்க, உங்களுக்கே தெரியும். அவரை போய் sakthi நினைச்சு கூட பார்க்க முடியலங்க. இதை பாருங்க ஆனந்த், சின்ன வயசுலேருந்தே நானும் சக்தியும் உயிருக்கு உயிராக விரும்புகிறோம். கல்யாணம் குழந்தைங்கன்னு எதோ கற்பனை பண்ணி வச்சிருக்கோம். வயசுல என்னோட சின்னவர் நீங்க. உங்களை தம்பி மாதிரி நான் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன், தயவு செஞ்சு எங்கள் வாழ்க்கையை கெடுத்துறாதீங்க ப்ளீஸ்.
எனக்கு பிரச்சனையே அந்த அண்ணனுங்கனால தான். நீ என்னடான்னா அண்ணன் தம்பி உறவை கொண்டாடிட்டு இருக்க? சின்ன பையனா நீ? காதல் கிதல் விளையாட்டி காட்டிக்கிட்டு இருக்க. ஆனா பயங்கரமான செல்ஃபிஷ்யா. பின்ன என்னையா, இந்த காலத்துல வரதட்சணையே கொடுக்காம கல்யாணம் பண்ணி கொடுக்கறது எவ்வளவு பெரிய விஷயம். அவன் வீடு வேணும், கார் வேணும், பைக்கு வேணும், நகை வேணும், அப்படி இப்படின்னு 1008 விஷயம் கேட்குறான். இதெல்லாம் எதுவுமே இல்லாம 5 பைசா கூட வரதட்சணையே வாங்காம 2 பொண்ணையும் ஒரே குடும்பத்துக்குள்ளே கல்யாணம் பண்ணிக்கிறோன்னு சொல்றோம். இது பார், கல்யாணத்தன்னைக்கு வந்தோமா, ஓரமா நின்னோமா, சென்டிமெண்ட்டா அழுது அச்சதையை தூவுனோமா, வாழ்த்துனோமா, போனோமான்னு இருக்கணும்.
அதை விட்டுட்டு வக்கீலுங்கிற நினைப்புல வாதாடிட்டு நிற்காத. இது பார், ஏடா கூடமா பேசி நந்தினியோட வாழ்க்கையை நீயே கெடுத்துறாத.
என்னங்க கொஞ்சம் கூட புரியாம பேசுறீங்க? நந்தினி விஷயத்துல தப்பு பண்ணது நீங்க, இதுல நாங்க எதுக்கு பாதிக்கப்படணும்? ரெண்டு மனசு இணையறதாங்க இல்லற வாழ்க்கை. மனசுக்கு பிடிக்காம கல்யாணம் பண்ணா சந்தோஷமாவா இருக்க முடியும்? இது பாருங்க, sakthi தான் எனக்கு உயிர். sakthi இல்லாத வாழ்க்கை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது. இது உங்க காலா நினைச்சு கேட்கறேன். கண்டிஷன்ஸ் எல்லாத்தையும் மறந்துட்டு தயவு செஞ்சு நந்தினியை கல்யாணம் பண்ணிக்கோங்க.
நீ என் கையை காலா நினைக்கிறியோ இல்லை என் காலையே பிடிச்சி கெஞ்சினாலும் அதை பற்றி எனக்கு கவலையே இல்லை. ஏன்னா என் முடிவில் எந்த மாற்றமும் இல்லை. sakthi கழுத்தில் எங்கள் அண்ணன் தாலி கட்டினாதான் நந்தினி கழுத்தில் தாலி ஏறும். இந்த காதல், கத்திரிக்காய், கல்யாணம், கற்பனை இதெல்லாத்தையும் மூட்டை கட்டி ஓரம் வச்சுட்டு ப்ராக்டிக்கலாக நடந்துக்கோ. அதான் உனக்கும் நல்லது, உன் மாமா குடும்பத்துக்கும் நல்லது. வரட்டா? இனிமேல் இந்த மாதிரி சொதப்பலான டாபிக்லாம் பேசணும்னு என்ன கூப்பிட்டு என் டயத்தெல்லாம் வேஸ்ட் பண்ணாத.
அண்ணாமலை குக் அண்ணாமலை. சபா, ரூம்ல கார்லலாம் ஏசி வைக்கிறாங்கல்ல, அதே மாதிரி இந்த சமயக்கட்டில் வைக்கலாம்ல. ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ வசதியா இருக்கு. சச்ச சச்ச சச்ச.
அண்ணாமலை.
எஸ் அம்மக்கா அம்மா.
டேய் அண்ணாமலை.
ஐயா.
பாக்கியம் நீயா? லேசா தலைவலிக்குது, ஒரு கப் காஃபி கொண்டாமா.
அண்ணாமலை, அண்ணாமலை.
ஏன்பா இப்படி என் உயிரை வாங்குறீங்க?
பயந்துட்டேலா?
ஐயோ, இவர் வேற.
இந்த லட்சணத்துல ஒரு கல்யாணம் வேற.
அண்ணாமலை ஐயா வந்திருக்காரு, சீக்கிரம் காப்பி கொண்டு வா.
ஐயா வந்துட்டாரா?
டேய், அப்பா வந்தாச்சா? நான் மாடிக்கு போனா தம்பி சார் வேற திட்டுவாரே.
அதுக்கு
நான் எங்கேயாவது ஒரு நல்ல இடத்துல ஒளிஞ்சுக்கிறேனே.
குக்கர்ல ஒளிஞ்சுக்கிறீங்களா? ஏங்க சாவடிக்கிறீங்க? போங்க அந்த பக்கம். ஐயோ.
ஐயா காப்பி.
ஆ ஏண்டா வீட்டில் யாரும் இல்லை?
அதான் நீங்க இருக்கீங்களா ஐயா? வேற யாராவதா? அம்மாவும் ஆனந்தமும் மேலே பேசிக்கிட்டு இருக்காங்க ஐயா.
ம் ம்
ஆ
மா, அப்பா, நீங்கள் நம்ம அவர்கிட்ட எப்படியாச்சும் பேசணும்.
ம், அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ வா.
என்னப்பா ஆனந்த் ஆஃபீஸ் போகலையா?
போகணும்ப்பா. ம்.
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
ம் ம்
நம்ம ஆனந்த் ஒரு பொண்ணை காதலிக்கிறானா. அந்த பொண்ணோட அக்கா வந்து பேசிட்டு போனா. உடனே கல்யாணம் பண்ணணுமா. அந்த பொண்ணு இப்ப மாசமா இருக்காளா? என்னங்க
என்ன காரியம் பண்ணிட்டு வந்திருக்க? மனுஷனாடா நீ, ஆம்பளையாடா நீ? அறிவு கெட்டவனே, கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணு, சீ, என் முன்னால் நிக்காதடா, இவனெல்லாம் வெட்டி போடணும் புறா.
போதும் நிறுத்துங்க. நீங்க மட்டும் எப்படி? நான் 4 மாசம் உன வயித்துல சுமந்துட்டு இருக்கும் போது தானே நீங்க கல்யாணத்துக்கு சம்மதிச்சீங்க.
அது
அப்பாவுக்கு புள்ள தப்பாம பிறந்திருக்கா.
அப்பா, நான் பண்ண தப்பு தான்.
என் புள்ள தப்பு பண்ணாலும் நம்ம குடும்பத்துக்கு ஒரு நல்லது இருக்கு. ஆனந்த் காதலிக்கிறது அந்த வீட்டுல இருக்கிற ரெண்டாவது பொண்ண. மூத்தவளுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. அந்த பொண்ணை பாக்குறதுக்கு தங்கச்செல்ல மாதிரி இருக்கா. அவளை நம்ம வயிறத்துக்கு கட்டி வைக்கலான்னு என் மனசுல ஒரு ஆசை இருக்குங்க. வாயை விட்டு கேட்கவும் செஞ்சேன். யோசிச்சு முடிவெடுங்கன்னு சொல்லி அனுப்பியிருக்கேன். சின்னவ மட்டும் எனக்கு புள்ளை இல்லைங்க, மூத்தவன் மேல எனக்கு அக்கறை இருக்குன்னு இப்போது புரிஞ்சுக்குங்க.
ம் ம்
அந்த பொண்ணு கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டா 2 கல்யாணத்தையும் ஒரே மேடையில வச்சிடலாம். என்ன சொல்றீங்க?
அப்படி ஒன்று நடந்துச்சுன்னா எனக்கும் ரொம்ப சந்தோஷம்தான். முதல்ல நான் அந்த ரெண்டு பொண்ணுங்களையும் பார்க்கணும், அவங்க குடும்ப பெரியவங்க கிட்ட பேசணும். டேய், அட்ரஸ் தெரியும்ல? வா, உடனே அவங்க வீட்டுக்கு போய் பேசுவோம். இந்த தட்டுக்கிட்டலாம் ரெடி பண்ணு, வாடா.
ம்.
ம் பாத்தியா நம்ம எப்படி பரட்டி போட்டு பேசிட்டு போகுதுன்னு?
புரியலையே.
என் பாஷையில் சொன்னோம்னா தோசையை பரட்டி போடுற மாதிரி.
உன் சமயக்கார புத்தி உன்னை விட்டு போகுதா பாரு.
ஆமா, இந்த அம்மா இந்த ஏரியா கலெக்டரு.
ஆமா.
பார்த்து டைல்ஸை பேத்துற போறா. இதெல்லாம் இவன் வேலைக்கு வச்சான். ஏங்க ஐயா ஏன்?
தம்பி சார் போயிட்டாரா?
உங்களுக்கு கல்யாணம் பேச போயிருக்காங்க.
இன்னொரு தடவை சொல்லு.
உங்களுக்கு கல்யாணம் பேச போயிருக்காங்க.
முதலாளிக்கு கல்யாணம்னு சொல்லு.
நானு உங்களை முதலாளின்னு.
ஆ ஆ சொல்றா.
டாவா முதலாளி கல்யாணம்.
ஆ, எனக்கு வெக்கமா இருக்கு.
அப்படியா ஐயா? தலையை நிமிந்து பாங்கய்யா, குனிஞ்சுக்கிட்டு சத்திரத்துக்கு போயிட போறீங்க. சை, இவரு கல்யாணம்.
பாவம் அந்த பொண்ணு, அன்னைக்கு வேற நம்ம வீட்டில் இல்லை. யார் அந்த மகராசி?
இப்படியே யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தா எப்படி? ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும்ல.
இங்கே எவ்வளோ சொன்னாலும் sakthi ஒத்துக்க மாட்டேங்கிறாளம்மா, என்ன பண்ண சொல்கிறீங்க?
மாமா, நான் சொல்கிறத பேசாமல் கேளுங்க. போலீஸில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்போம், மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
மாமா, திரும்ப திரும்ப சொன்னதையே சொல்லிட்டு இருக்கியே. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணா 4 பேருக்கு விஷயம் தெரியும். அவங்க பெரிய ஆளுங்க, கண்டிப்பா பத்திரிக்கை வரைக்கும் போயிடும். நம்ம குடும்ப கௌரவம் போயிடும் மாமா. நந்தினிய போட்டோ பிடிச்சு போட்டுருவாங்க. என்ன விடுங்க, இதோ உட்கார்ந்திருக்காளே, இவளோட எதிர்காலம். இதெல்லாம் யோசிச்சுதான் நான் அவரை கல்யாணம் பண்ணிக்க முடிவு பண்ணிட்டேன்.
ஜீவா, நான் சொல்றத கேளு. நீங்க போய் அவங்க அம்மாவை தானே பார்த்து பேசிட்டு வந்திருக்கீங்க.
ஆமாம் பாட்டி.
அவங்க வீட்டில் ஒரு பெரிய மனுஷன் இருக்கான்ல, அவங்க அப்பா என்ன, அவர்கிட்ட பேசி பார்ப்போம், அவர் என்ன முடிவு எடுக்கிறாருன்னு.
சக்திமா, அம்மா சொல்கிற மாதிரி பையனோட அப்பா பார்த்து பேசலாம். நானும் வரேன், போகலாம்.
ஆ வாமா.